Chennai கிழக்கு கடற்கரை சாலையில் முட்டுக்காடு பகுதியில் 5 லட்சம் சதுரடி பரப்பளவில் ரூபாய் 525 கோடி செலவில் கலைஞர் பன்னாட்டு அரங்கம் அமைக்கப்பட இருக்கிறது. அதற்கான அனுமதி கோரி விண்ணப்பித்திருக்கிறது பொதுப்பணித்துறை. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். வணக்கம் தீபா, விவரம் என்ன?
சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் முட்டுக்காடு பகுதியில் 5 லட்சம் சதுர அடி பரப்பளவில் 525 கோடி ரூபாய் செலவில் கலைஞர் கடலோர மண்டல ஒழுங்குமுறை ஆணையம் விண்ணப்பித்திருக்கிறது பொதுப்பணித்துறை. சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் முட்டுக்காடு பகுதியில் 520 கோடி ரூபாய் கலைஞர் அமைக்கப்படும் என பொதுப்பணித்துறை அறிவித்திருந்தார். இந்த அடிப்படையில் தான் இதற்கான கடலோர மண்டல ஒழுங்குமுறை ஆணைய அனுமதி கோரி விண்ணப்பித்தது பொதுப்பணித்துறை. 5000 இருக்கை கொண்ட 102 கோடியிலும் 10,000 நபர்கள் பார்வையிடும் வசதி கொண்ட கண்காட்சியாக 172 கோடி ரூபாயும் கூட்டரங்கங்கள் ஆகியவற்றை 108 கோடியிலும் அமையப்பட்டது. திறந்தவெளி அரங்கம், உணவு.